நீதித்துறையினுடைய உயர்நீதிமன்றத்தின் பொதுப்பு நீதி பொறுப்பு நீதியரசராக பொறுப்பேற்று அவரும் துடிப்போடு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். இவர்கள் எல்லோருமே இது போன்ற கிராமங்களிலே, இது போன்ற விவசாயம் பகுதிகளிலே நம்முடைய நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற தணியாத தாகத்தை மனதிலே தேக்கிக் கொண்டு தங்களுடைய பணிகளை செய்து கொள்ள செய்து கொண்டிருக்கக்கூடிய நீதியரசர்கள். அதனால் தான் நான் அழைத்த உடனேயே பன்னிரெண்டாம் தேதி இதுபோல் ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, புதுக்கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவுடன் அவர்களுக்கு இருந்த வேறு வேலைகளை எல்லாம் பணிகளை எல்லாம் ஒற்றி வைத்துவிட்டு அவர்கள் அத்துணை பேரும் இன்றைக்கு வந்து வல்லநாட்டு கண்மாயிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். உங்கள் எல்லோர் சார்பாகவும் நான் அவர்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இந்த பணிகள் நடைபெறுகின்ற பொழுது சென்ற மாதம் வந்து இங்கு ஒரு முறை நான் அந்த இந்த பணிகள் நடைபெறுவதை பார்வையிட்டு சென்றேன். அப்பொழுது நீர்வளத்துறை ஆதாரத்துறையை சேர்ந்த அதிகாரி எல்லாம் இருந்தார்கள். ஆனால் இங்கே சில சில குறைபாடுகள் இருக்கின்றன. என்ன குறைபாடுகள் என்று சொன்னால், ஆரம்பத்திலேயே இந்த டான்ஜெட்கோ என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரிசிட்டி போர்டு அவங்க வந்து இந்த உயரழுத்த மின்கம்பி, ஹை டென்ஷன் வயர், அது அந்த லைன் இந்த பகுதியில் போகிறது. இங்கிருந்து நீங்கள் பார்த்தால் தெரியும், அந்த பின்பகுதியிலே அந்த கரை பகுதியிலே அந்த மின் கம்பங்கள் நடப்பட்டிருக்கின்றன. அப்பொழுது ஒன்பது அடி உயரமாக அந்த கரை இருந்த பொழுது நட்டிருக்கிறார்கள் அந்த மின்கம்பங்களை. இப்பொழுது கரை பதினான்கு அடிக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ஒரு ஐந்து ஆறு அடி அது கரை உயர்ந்து விட்டது. இப்பொழுது அதிலும் சொல்ல போனால் சில கம்பங்கள் பல நாட்களாக ஆகிவிட்ட காரணத்தினாலே காற்று மழையின் காரணமாக சாய்ந்து போய் கிடக்கிறது. அதிலே உயரழுத்த மின்சாரம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இது ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை சரி செய்ய வேண்டும், இந்த மின்கம்பங்களை மாற்றி அமைத்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்ன காரணத்திற்காகவோ தெரியவில்லை, இந்த மின்சார வாரியம் அதை செவி மடுக்கவில்லை என்று நான் அறிகிறேன். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால், இங்கே இந்த குளம் தூர்வாருகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தன்னார்வலர்களையும் ஆயக்கட்டுதாரர்களையும் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒரு போஸ்டை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் இவ்வளவு ரூபாய் பணம் கட்ட வேண்டும், மின்சார வாரியத்திற்கு பணம் கட்டுங்கள், நாங்கள் மாற்றித் தருகிறோம் என்று சொன்னதாக சொல்கிறார்கள். எந்த அடிப்படையிலே அதிகாரிகள் இப்படிப்பட்ட விளக்கத்தை தந்தார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் கேட்பது அவர்கள் வீட்டிற்கு வருகின்ற மின்சாரம் தருகின்ற கம்பங்களை மாற்றி அமைக்க சொல்லி அல்ல, பொதுவாக நீங்கள் நட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த கம்பங்களைத்தான் மாற்றித்தர சொல்லி கேட்கிறார்கள். அதை நீங்கள் மாற்றித்தராமல் அப்படியே வைத்தால் இன்றைக்கு நாங்கள் பேசுகின்ற இந்த பேச்சுக்கள் எல்லாம் பதிவிலே ஏற்றப்படுகிறது. அண்மையே நடந்த பெரிய சம்பவங்களைப் போல நாளைக்கு ஒரு பெரிய சம்பவம், கொடிய சம்பவம் இங்கே கூட நடக்கலாம். எட்டடிக்கு நீர் நிரம்பி அங்கே இருக்கக்கூடிய அந்த உயரழுத்த அந்த மின் கம்பிகள் தொடுகின்ற உயரத்திலே இருந்தால் அல்லது சாய்ந்து போய் இருந்தால் மனிதர்களுக்கும் ஆபத்து, கால்நடைகளுக்கும் ஆபத்து. மேற்கொண்டு அது சாய்ந்து அந்த நீர் பகுதியிலே விழுந்தால், அந்த நீரிலே மின்சாரம் பாய்ந்தால் அத்தனை பேருக்கும் ஆபத்து. இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்று சொல்லியும் அந்த மின்சார வாரியம் வாழாதிருக்கிறார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது வேதனையாக இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே இருக்கிறார், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இங்கே இருக்கிறார்கள். நீங்கள் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் வேறு வழியிலே தான் அவர்கள் தங்களுடைய நடவடிக்கையை எடுக்க வேண்டிய சூழல் இருக்கும் என்பதையும் நான் அவர்களுக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே அதேபோல் இங்கே கருவை, வேலிக்கருவை மரங்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்றன. அது வனத்துறைக்கு சொந்த சொந்தமான மரங்கள். அந்த மரங்களை அவர்கள் குத்தகைக்கு விட்டு அவர்கள் அதன் மூலம் அந்த குத்தகை பணத்தை பெற்றுக்கொண்டு அதை குத்தகைக்கு எடுத்தவர்கள் வெட்டி செல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நடைமுறை இருக்கிறது. அதற்கான நடைமுறையை துவக்க சொல்லியும் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார்கள். அந்த நடைமுறைகள் காலதாமதப்படுவதாகவும் நாங்கள் அறிகிறோம். எனவே அந்த துறையைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கும் நான் சொல்லிக் கொள்வேன், அந்த வேலையையும் நீங்கள் துரிதமாக நடத்துங்கள். இப்பொழுது இரண்டு மூன்று மாதங்களுக்கு மழை சீசன் என்பதனால் மழை பெய்யும், நீர் வரத்து அதிகமாக இருக்கும். இந்த ஏரியிலே ஆறு முதல் எட்டு அடி வரைக்கும் நீர் தேக்கப்படும். அப்பொழுது நிலைமைகள் எல்லாம் தலைகீழாக மாறலாம். இது போன்ற விஷயங்களில் எல்லாம் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகளையும் புதுக்கோட்டையிலே உடனடியாக அழைத்து இதை பற்றி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி என்னென்ன நடவடிக்கைகளை துரித கதியிலே எடுக்க வேண்டும் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்க வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரின் சார்பாகவும் நான் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த அளவிலே இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆயக்கட்டுதாரர்கள் சங்கம், எஸ் ஆர் அறக்கட்டளை, எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய கைஃபா கை இது போன்ற தன்னார்வ தொண்டு அமைப்புகள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இது போன்ற வேலைகளை எல்லாம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வேலைகளை சில லட்சங்களிலேயே இன்றைக்கு அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள். காரணம், இங்கே எஸ் ஆர் அறக்கட்டளையிலிருந்து ஒரு ஜேசிபி, ஒரு டிப்பர் லாரி தந்திருக்கிறார்கள். அதே போல் கைஃபா இரண்டு ஜேசிபி தந்திருக்கிறார்கள். ஒன்றோ இரண்டோ ஆயக்கட்டுதாரர்கள் வாடகைக்கு எடுத்திருக்கிறார்கள். மற்ற எல்லாவற்றிற்கும் செலவு என்னவென்று சொன்னால் அதற்கான அந்த டீசல் செலவு மாத்திரம்தான், அந்த டிரைவருக்கான சம்பளம் மாத்திரம்தான். அதை மட்டும்தான் விவசாயிகளும் மற்றவர்களும் தருகிறார்கள். அதை வைத்துக்கொண்டு சிறிய முதலீட்டை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய வேலையை இன்றைக்கு செய்து காட்டி இருக்கிறார்கள். நான்கு கிலோமீட்டர் வல்லநாட்டு கண்மாயினுடைய கரை பதினான்கு அடிக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பது கடந்த ஐம்பது ஆண்டுகளிலே நடைபெறாத ஒரு விஷயம். அதை நடத்தி காட்டி இருக்கக்கூடிய இந்த தன்னார்வ அமைப்புகள் பாராட்டுக்குரியவர்களை. இவர்களையெல்லாம் பாராட்ட வேண்டும், இவர்களையெல்லாம் மகிழ்விக்க வேண்டும், இவர்களையெல்லாம் ஊக்குவிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகத்தான் எங்களுடைய பணிச்சுமைகளுக்கிடையே ஐந்து நீதிபதிகள் இன்றைக்கு உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம். இதுதான் இந்த விழாவிற்கான காரணம். இந்த நோக்கத்தோடு இந்த பணி தொடர வேண்டும். இது இந்த முதல் கட்ட பணி இன்றைக்கு நிறைவடைந்தாலும் கூட இரண்டாம் கட்ட பணி இன்னும் சில மாதங்கள் கழித்து ஏப்ரல் அல்லது மே மாதத்திலே துவங்கி மீண்டும் நடைபெறும். அதற்கான ஆயத்த வேலைகளையும் அவர்கள் தொடர்ந்து செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த அளவிலே இதற்கு தொடர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய ஒத்துழைப்பு, மாவட்ட நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்பு, முடிந்தால் மாநில அரசுடைய ஒத்துழைப்பும் இருந்தால் இந்த பணி இன்னும் வேகமாக இன்னும் சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அவன் இந்த ஒத்துழைப்பை எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களைப் போல நாங்களும் காத்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.